தான் கண்டுட்ட நீ புதுசா என்கிட்ட இல்லாத மனச. ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி ஃபைன். பார்த்த ஒரு லுக்குல உந்துட்டண்டா டொக்குல மந்திரிச்ச கோழி.
ஹாய் வணக்கம். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கானா பாலா என்ற பெயரால் பெரிதும் அறியப்படும் பாலமுருகன் தமிழ் திரைப்படங்களில் புகழ்பெற்ற பின்னணி பாடகர் ஆவார். கானா பாடல்கள் என்ற இசை வகையில் மிகச்சிறந்த பாடலாசிரியராகவும் பாடகராகவும் விளங்குகின்றார். அட்டகத்தி திரைப்படத்தில் ஆடிப்போன ஆவணி, நடுக்கடலில கப்பல பாடல்கள் மூலம் பிரபலமானவர். இசையமைப்பாளர் தேவாவிற்கு பின்னதாக கானா பாடல்கள் தமிழ் திரைப்படத்துறையில் மீள்வரவு செய்வதில் இவருக்கு முதன்மை இடம் உள்ளது. வாங்க வீடியோ பார்க்கலாம்.
இத கப்பல் கடலில கவுந்திடுச்சா, காதலில் தோத்துட்டு கன்னத்தில கைய வச்சிட்டா. வீட்டுல நான் இருந்தேனே, எதிர் வீட்டுல அவ இருந்தாலே. கதை வாழ்ந்த கதை சொந்த கதை சோக கதை எங்க போய். சண்டைக்கெல்லாம் கோர்ட்டுக்குத்தான் போனாலும் குழந்தை பிறந்த பூசணிக்காய் ஒண்ணு சோத்துல மறையுதுடா உன்னோட இதயத்தை. உன்னை நம்பாதே உன்னை ஏமாற்றும் ஊரை கடலில கப்பலை இறங்கி தள்ள முடியுமா? ஒரு தல ஓரத்தில் நின்னால குயிலு குப்பம் குருவிய போல போட்டின்னு வந்து புட்டா வித்தை என காட்டுவண்டா சரிக கண்ணால என்ன ஓரங்கட்டுறா ஜா காசு பணம் கொட்டு மணி மணி காசு பணம் போன அவனி அவ அலமயக்கும் தாவணி. ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி ஃபைன் தான் கண்டுட்ட நீ புதுசா என்கிட்ட இல்லாத மனச. பார்த்த ஒரு லுக்குல உந்துட்டண்டா டொக்குல மந்திரிச்ச கோழி.